பிரிந்தவர்கள் சேர்வதையும் நீக்கப்பட்டவர்கள் இணைவதையும் சாத்தியப்படுத்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் மேலும் மேலும் ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குது. அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிச்சு தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பேசுறதுக்கு காரணமே கொங்கு மண்டலத்துல அதிகரிச்ச செல்வாக்குதான். தென் மாவட்டத்துல தேனி, திண்டுக்கல் பகுதியில எடப்பாடியார் பரப்புரை செய்யும் போது பெரும் கூட்டம் கூடுச்சு. டெல்டா மாவட்டங்கள்ல எப்போதும் போல அதிமுகவுக்கான ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குது. வட மாவட்டத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமா இருந்தாலும் சரி, அண்ணா பிறந்த நாள் நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, வழக்கத்தை விட அதிகமா தொண்டர்கள் கூட்டம் திரண்டுச்சு. அதிமுகவை முழுமையா நம்பும் பொதுமக்களும் குடும்பம் குடும்பமா வந்து எடப்பாடியாரோட எழுச்சி பயணத்துல கலந்துக்கிறாங்க. ஐம்பது நாட்களை கடந்து நூத்தி ஐம்பது தொகுதிகளை கடந்து எழுச்சி பயணம் நடக்கிறதால தமிழக மக்களுக்கு ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும்னு நம்பிக்கை வந்திருக்கு. வெற்றி பெறும் அணியில நாமளும் இருக்கணும்னு அதிமுகவுல இருந்து களப்பணி செய்ய நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்புறாங்க.
என்னுடைய பெயர் சிறுவலூர் ஆர் மாரப்பன். ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் வந்து தற்போதுக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி தலைமையில் அணி இணைவதற்காக இன்று வந்து இணைந்திருக்கிறோம். நான் சாதாரண சிறுவலூரில் பேரூராட்சி செயலாளர் இருக்கிறேன். ஒரு முறை யூனியன் கவுன்சிலர் ஜெயிச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அதிமுக ஈடுபட்டிருந்த எடப்பாடியார் தலைமை பண்புக்காக, அவருடைய ஆளுமை பண்புக்காக மீண்டும் எப்போது அந்த வாய்ப்பு கிடைக்கும் நான் வரலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது போன வாரத்தில் சென்ற வாரத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டை அவர்கள் தலைமைக்கு எதிரான வாக்கு அறிக்கை கொடுத்ததுனால அவருடைய அவருடைய பதவி நீக்கப்பட்ட காரணத்தினால தற்போது அங்கே வெற்றிடமாக இருக்கிறது. வெற்றிடம் என்றால் நாங்கள் அந்த பதவியை பொறு நிரப்பவர்கள் தகுதியிலானவர்கள்லாம் இல்லை. அங்கே வந்து மிகப்பெரிய பண்ணாடி அவர் தான். அங்கே போனோம்னா எங்களெல்லாம் மேடை பக்கமும் விட மாட்டாங்க. இன்றைக்கு மேடை வரைக்கும் போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே தலைமையேற்று எங்களுடைய அணிகள்லாம் இங்கே ஒன்று வந்து இணைந்திருக்கிறோம்.
எடப்பாடியார் தலைமையில தான் கட்சியை காப்பாத்த முடியும், தமிழ்நாட்டுல நல்லாட்சி கொடுக்க முடியும்னு அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் நம்புற மாதிரி அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு போனவங்களும் நீக்கப்பட்டவங்களும் நினைக்கிறாங்க. எடப்பாடியார் தலைமை ஏற்று மீண்டும் அதிமுகவில் இணையும் நிர்வாகிகள் மாற்றுக் கட்சியில இருந்தும் கொத்து கொத்தா நிர்வாகிகளை அழைச்சிட்டு வர்றாங்க. பொதுவா ஆளுங்கட்சியில தான் மாற்றுக் கட்சியில இருந்து விலகி சேருவாங்க. ஆனா இப்போ அடுத்த ஆட்சிக்கு வரப்போற கட்சி அதிமுக தான் அப்படிங்கிற நம்பிக்கையோட எடப்பாடியார் தலைமையில தினம் தினம் மாற்றுக் கட்சியினர் சேர்ந்துகிட்டே இருக்காங்க. படைபலம் பெருகிய நம்பிக்கையோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்து தொகுதிகளுக்கும் மேல ஜெயிச்சு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும்னு நம்பிக்கையோட சொல்லியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.